ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் வந்து வீடியோ எடுக்கும் போதே கட் ஆயிடுச்சுங்க. அதனால நாங்கள் இப்போ அறுவடை பண்ண கத்திரிக்காய்லாம் வந்து நாங்கள் பார்ட் ஒன்ல காட்டுறோம். மறக்காம Subscribe பண்ணுங்க. நாங்கள் தெரியாம ஃபர்ஸ்ட் டைம் எடுக்கிறோன்றதுனால ஸ்டோரேஜ் ஃபுல்லா இருந்தது போல இருக்கு, நான் கட் ஆயிடுச்சுங்க. இப்போ பார்ட் டூல வந்து மற்ற காய்கறிகள் அந்த பசுமையான கீரையெல்லாம் நான் உங்களுக்கு காட்டுறேங்க. வாங்க போகலாம் வீடியோக்குள்ள. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்ட் டூல வந்து என்னென்ன காய்கறிகள் நாங்கள் அறுவடை பண்றோம்னு பாருங்க. கொத்தவரங்கால இருந்து ஸ்டார்ட் பண்றோங்க. பார்ட் ஒன்ல வந்து கத்திரிக்காய் பூ எடுத்திருப்போங்க. இப்போ இன்னும் கூட நிறைய பூ இருக்கு, அதெல்லாம் லாஸ்டா கொஞ்சம் கட் பண்ணிடுறோம். இப்போ கொத்தவரங்காய் பாருங்களேன், எவ்வளவு கொத்து கொத்தா வச்சிருக்கு. நான் வந்து கொத்தவரங்காய் வந்து இன்னும் பண்ணலைங்க. நான் நாலு நாளைக்கு முன்ன எடுத்த கொத்தவரங்காயை வந்து சேர்த்து பண்ணலாம், எல்லாரும் சாப்பிட்றதுக்காக கொஞ்சம் சேர்த்துட்டு, அதாவது இன்னைக்கு எடுக்கிறதெல்லாம் சேர்த்து பொரியல் பண்ணலான்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கேங்க. எவ்வளவு இருக்கு, அப்படியே நீட் நீட்டா இருக்கு பாருங்களேன். ஃப்ரெஷ்ஷா இருக்குங்க, பாக்குறதுக்கே ஆசையா இருக்கு. கொத்தவரங்காய் கிள்ளும் போது கிள்றதுக்கு வந்து சிரமமா இருந்தாலும் ஒரு ஹாப்பில வந்து அது அந்த சிரமம்லாம் நமக்கு தெரியாது. ஏன்னா நம்மளே வச்சு வளர்த்த செடிங்க. இதெல்லாம் கொஞ்சம் பிஞ்சு தான் இருந்தாலும் ஓகேங்க. இப்போ அடுத்த செடிக்கு போயிடுறோங்க. மற்ற இன்னொரு செடியிலையும் இருக்குங்க. இதுவும் பாருங்க எவ்வளவு கொத்து கொத்தா வச்சிருக்குன்ட்டு. இந்த இலையெல்லாம் இப்படி தொங்குது இல்லைங்களா, அது வந்து இலை சுருட்டல்ங்க. நேத்தே நாங்க மீன் அமிலம் ஸ்ப்ரே பண்ணி விட்டுருக்கேன், அப்புறம் சரியாயிடும். காய் வந்து நல்லா வச்சிருக்குங்க. இது வந்து என்ன இருக்குன்னு சொன்ன தர்ஷினி, இதுல என்ன சத்து இருக்குன்னு சொன்னேன்? நார் சத்து, பொட்டாசியம் இருக்கு. இது வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. நரம்பு பிரச்சனையை சரி பண்ணுன்னு சொன்ன ஞாபகம் இருக்கா?
ஆ ஆ எஸ்
அதாவது தூக்கம் வராமலாம் அவஸ்தைப்படுவாங்க இல்லையா, அவங்கெல்லாம் வந்து கொத்தவரங்காய் நல்லா சே சேர்த்துக்கலாம்.
ம்.
ஆனா வயிறு பிரச்சனை இருக்கிறவங்க ரொம்ப அதிகமா சாப்பிடக்கூடாது.
ஆ
வாரத்துல ஒரு நாள் எடுத்துக்கலாம். ஏன்னா இதெல்லாம் வந்து நான் வந்து நானா சொல்லல, டாக்டர் சொல்றதை வச்சுதாங்க சொல்றேன். கொத்தவரங்க வந்து நிஜமாவே நரம்பு மண்டலத்தை சரி பண்ணுங்களாங்க. டிப்ரெஷன் எல்லாம் இருக்கிறவங்க இதை அதிகமா எடுத்துக்கலாம். மன அதாவது மன அழுத்தம் இருக்கிறவங்க, ஆன்சைட்டி ப்ராப்ளம் இருக்கிறவங்களாம். ஸோ இதுல இதுவும் எடுத்துக்கலாம். இந்த இந்த செடியில இருந்து எடுத்துக்கிட்டேன்டா, இவ்வளவு எடுத்திருக்கோம். இப்போ உள்ள இருக்கடா கொத்தவரங்காய் செடி, அதை போய் எடுத்துட்டு வந்துடுறேன்டா.
ஆ சரி.
இப்படி இரு, உன்னால உள்ள வர முடியுமா பாரு. ஆஹ் தெரியுதா கொத்து கொத்தா?
ம்.
ம் சூப்பரா இருக்குது.
ம்.
ஆசையா இருக்கு ஆன்ட்டிக்கு இதை பறிக்கும் போது. ஏன்னா இது நான் சொன்னேன்ல போன முறைலாம் இது எனக்கு ரொம்ப சொதப்பிச்சுடா. மாடி தோட்டம் வச்ச புதுசுல கூட அப்பெல்லாம் எனக்கு வைக்க தெரியாதா, வேற ஒரு தொட்டில நாலு செடியை வச்சு விட்டுருவேன் தெரியாத போது.
ம். ம்.
இப்பதான் தெரிஞ்சது, ஒரு ஒன் இயரா நல்ல பழக்கமான பிறகுதான் ஒரு தொட்டில ஒரு செடி தான் வைக்கணும், ரெண்டு மூணு எல்லாம் வைக்க கூடாது, அப்படிலாம் வச்சோம்னா சத்து கிடைக்காது அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ இந்த செடியில இருந்து எடுத்துடலாம்டா.
நீங்கள் ஃபஸ்ட்டாக பாருங்க, அப்படியே கலையே கிள்ளிட்டேன். ஃபஸ்ட்டு கொத்தவரங்காய், அதாவது மாடி தோட்டம் ஆரம்பிக்கிறீங்கன்னா எல்லாருமே வந்து ஒரு தொட்டியில் ஒரு செடி மட்டும் வைங்க. அதுதான் நமக்கு நிறைய ஹீல்டு கொடுக்குங்க, அறுவடை கொடுக்கும். ரெண்டு மூணுன்னு வச்சிங்கன்னா அதுக்கு சத்து பத்தாதுங்க. ஏன்னா நம்ம ஒரு தொட்டிக்குள்ளே வளர்க்குறோம். கீழே தரையிலனா அது தேவையான சத்துலாம் மண்ணுலேயே பூமியிலேயே கிடைச்சிரும். நம்ம தொட்டிக்குள்ளே வளர்க்கும் போது ஒரு தொட்டிக்கு ஒன்று ஒரு செடி தாங்க விடணும். நான் எல்லாமே பார்த்தீங்கன்னா என்னோட தோட்டத்தில் ஒரு தொட்டியில் ஒரு செடி தாங்க இருக்கும். இந்த இங்கேயும் இருக்குடா கொத்தவரங்காய். இது கொஞ்சம் சரியா வளரலடா, ஈரப்பதம் தண்ணி ஊத்தாம தான் விட்டுருக்கேன் ரெண்டு நாளாவே.
ம்.
ரொம்ப ஈரப்பதமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த இலை இந்த நோய் வந்துடும் எப்பவுமே. அஸ்வினி பூச்சி அந்த இலை சுருட்டெல்லாம் வந்துடும் கொத்தவரங்கால. அதான் ஒண்ணு.
அது வராத அளவுக்கு நம்ம பாத்துக்கணும்.
ஆஹ் ஆமா, அது வராத அளவுக்கு நம்ம பாத்துக்கணும். இதுல எடுத்துட்டோம்டா அங்க ஒரு செடி இருக்குடா கொத்தவரங்காய்க்கு.
சவுண்ட் வேற கேட்டுட்டே இருக்கு ஆன்ட்டி கோயில்ல.
ஆஹ் அதுவும் நம்ம வீடியோ எடுக்கும் போதுதான்டா இந்த சவுண்ட் அதிகமா நடக்குது நமக்கு. ஆண்டி அதுக்காகவே சத்தமா வேற பேசுறதா இருக்கு இந்த சவுண்ட் கேட்கறதுனால. இதோ இந்த செடி, இதுவும் வந்து நம்ம ஈரப்பதத்தினால வெயில்ல வச்சிருக்கேன்டா. இந்த செடியை வந்து வேற இப்பதான் காஞ்சிருக்கு.
ம். ம்.
இனிமே வந்து கொஞ்சம் இதுக்கு தேவையான சத்து எல்லாம் கொடுத்தோம்னா நல்லா வந்துடும்.
ம்.
பிஞ்சு நிறைய வச்சிருக்கு.
ம்.
ஆனா இந்த நோய் வந்துருச்சுமா, இலை சுருட்டல் மாதிரி வந்துருச்சு பாரு. இந்த மாதிரி வரக்கூடாது.
ம்.
இதுக்கு வந்து புளிச்ச மோர், மீன் அமிலம் இதெல்லாம் வந்து ஸ்ப்ரே பண்ணிட்டு இது வந்து பாத்துக்கணும். நமக்கு எப்படி உடம்பு சரியில்லை நம்ம டேப்லெட் எடுத்து பாத்துக்கிறோம், அந்த மாதிரி இந்த செடிகளையும் நம்ம அதுக்கான மருந்தை கொடுத்தோம்னா, அதுவும் ஆர்கானிக்கான மருந்து அந்த மாதிரி கொடுத்தோம்னா அழகா நமக்கு காயெல்லாம் கொடுக்கும், பூ வச்சு காய் கொடுக்கும்.
ம்.
இப்ப கொத்தவரங்காய் முடிஞ்சிருச்சுடா.
ம்.
அடுத்து வந்து நம்ம என்ன எடுக்க போலாம்னா வெண்டைக்காயும் பாகற்காயும் எடுத்துடலாம்டா.
ஆ சரிங்க ஆன்ட்டி.
இதை கொட்டிட்டு வந்துடுறேன்டா தட்டுல.
ஆ.
இப்போ நம்ம வெண்டைக்காவை அறுவடை பண்ணிக்கலாம்டா.
ம்.
வெண்டைக்காய் வந்து ஞாபக சக்திக்கு நல்லதுன்றது. ஒரு பச்சையா எவ்வளோ அழகா இருக்கு பாரு. நான் நாலு நாலு வெண்டைக்காய் அஞ்சு அஞ்சு வெண்டைக்காவா சேமிச்சுட்டு வரேன். இது மாவு பூச்சி நினைக்கிறேன். இதை கழுவிடணும். கழுவிட்டோம்னா ஒன்றும் ஆகாது. இது முத்திடுது சின்னதுலேயே. ஏன்னா இந்த பனியும், அதாவது நமக்கு காலையில நல்லா பனி இருக்கு, அப்புறம் பார்த்தீங்கன்னா வெயில் செம வெயில் காயுதுடா நமக்கு. சரி, இப்பவே பிப்ரவரி மாசமே இப்படி இருக்குன்னா இன்னும் மற்ற மார்ச் ஏப்ரல் மேலாம் நமக்கு எப்படி வெயில் தாங்குவோம்னு தெரியல. அப்புறம் நம்ம மாடி தோட்டம்லாம் எப்படி தாங்குவாங்க செடிங்கெல்லாம் தெரியல. அவங்களுக்கு நம்ம ரெண்டு வேளை தண்ணி ஊற்றணும். இவங்களுக்குலாம் ஊத்துனாதான் நமக்கு நல்லா இருக்குங்க செடிங்க. இல்லைன்னா நம்மளை திட்டுவாங்க செடிலாம், என்ன நீங்க என்ன இப்படி பார்த்து பார்த்துக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு. கரெக்டாடா?
கரெக்ட் தான் ஆன்ட்டி.
இப்ப கோவக்காடா இது இருக்கு. ம் லைனா தொங்குது பாரு.
ம்.
மலேசியன் நீட்டு கோவக்காய் நாங்கள் பிஞ்சிலேயே கட் பண்ணிடுறோங்க. ஏன்னா பொரியலுக்கு வேணும் எனக்கு. என் பையனுக்கு கோவக்காய்னா ரொம்ப பிடிக்கும். அதனால கோவக்காய் அது பின் அது ஒன்று இருக்குடா.
இவர் கட் பண்ண உடனே வந்தது பத்தியா? சின்ன வயசுலாம் நம்ம இந்த கோவக்காவை நம்ம இதனோட அருமையே நம்ம தெரியாம இருந்தோம். இது சாப்பிட்டா சுகர்லாம் வந்து நிஜமாவே குறையுது. ஆன்ட்டி வந்து வாரத்துல ரெண்டு நாள் சேர்த்துக்கினா சுகர் வந்து கண்ட்ரோல் ஆகுது. கோவக்காய் வந்து கோவக்காய் பாவ பாகற்காயெல்லாம் இதோ இருக்குடா. எவ்வளோ பெருசு இருக்கு பத்தியா? இது வரி, அதாவது நீட் வரி போட்டிருக்கோம். இந்த கோவக்காயிலே தெரியும், இரு நான் காட்டுறேன், தெரியுதா?
ம் தெரியுது ஆண்டி.
வரி கோவக்காய்.
இதெல்லாம் எடுக்கக்கூடாதா?
வேற எங்கடா இருக்கு? எதுமா? ஆ பறிச்சுக்கலாம்டா, இதெல்லாம் பறிச்சுக்கலாம்.
இது
கொஞ்சம் பார்த்து சொல்லுடா எங்கெங்க நமக்கு கோவக்காய். அதோ ஒன்று இருக்கு.
இது மேலே ஒண்ணு இருக்கு பாருங்க.
ஆ கரெக்ட், இது ஒன்று. வேற எங்கடா இருக்கு பார்க்கலாம்.
நானே தேடுறேன்.
ஆ நானும் அதான் இது கோவக்காய் மட்டும் எப்பவுமே அந்த இலைய நமக்கு இடையில ம இருக்குமா, சில நேரம் தெரியாது.
ம்.
அப்புறம் நான் தண்ணி ஊற்றும் போது வந்து பார்ப்பேன், ஐயோ இங்கே ஒரு கோவக்காய் இருக்கு போல இருக்கு, நம்ம பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
நேற்று கூட ஒன்று அப்படிதான் ஷார்ட்ஸில் போடும்போது வந்து ஒன்று எடுத்துட்டு போனேன். அவ்வளோதானடா கோவக்காய்
அவ்வளவுதான் ஆண்டி.
இப்போதைக்கு இல்லை, அப்புறம் பா திரும்ப கிடைக்கும்.
ம்.
பூலாம் நிறைய வச்சிருக்கு.
ம்.
இப்போ பாகற்காய்டா, கோவக்காய் நம்ம இவ்வளோ எடுத்திருக்கோம்.
ஆ.
ம் இந்த மாதிரி பிஞ்சுலாம் நிறைய வெள்ளை பாகற்காய்.
ம், சரிங்க ஆண்டி.
இது புது கொடியில நமக்கு பிஞ்சுலாம் நிறைய வர ஆரம்பிச்சிருச்சு.
ம்.
பீர்க்கங்காய் வந்து பூ தான் சொல்லுவேன்ல, ஈவினிங்ல தாண்டா பூக்கும் அது அப்படின்னு சொல்லிட்டு பூத்திருக்கு. பெண் பூ இருக்கா, இது ஆண் பூடா பெண் பூ இருக்கான்னு பார்த்துட்டு நம்ம மகரந்த சேர்க்கை பண்ணிட்டு போகணும்டா, அப்பதான் காய் கிடைக்கும்.
இது ஆண் பூ. ஆ. ஓ, இங்க இருக்கு ஆண்டி ஒரு பாகக்கா.
பீர்க்கங்காய் வந்து ஆ வாவ், எவ்வளவு அழகா அதுமா, நம்ம கவனிக்கவே இல்லை பாரு, வித்தியாசமா இருக்கு.
நானே இப்பதான் பாக்குறேன்.
வளைஞ்சிட்டு நல்லா இருக்குல்ல?
பூக்கு நடுவுல இருக்கு.
ஆ அழகா இருக்கு. அரளிப்பூ செடியில நடுவுல. ஆ ஆ சூப்பர், நிலா மாதிரியே இருக்கு. ஆ இதோ இங்க ஒரு பாகற்காய் இருக்குடா. ஆனா பாகற்காயெல்லாம் ரெண்டு மூணு கொடி போட்டாதான் நமக்கு நிறைய கிடைக்கும்.
ம்.
ஆனா வந்து சீக்கிரம் முத்திடும். இப்ப இந்த இதெல்லாம் பார்த்தோம் இல்லையா, அந்த பிஞ்சுலாம், இந்த பிஞ்சுலாம் பாத்தீங்கன்னா இன்னும் ஒரு நாலு நாள் மூணு நாள்ல நமக்கு ஹார்வெஸ்ட்டுக்கு வந்துடும்.
ம். ம்.
எத்தனை இருக்கு பாரு. அப்புறம் அந்த கத்திரிக்காய் செடி மேல இருக்கு, நிறைய பிஞ்சு வச்சிருக்கு. இதோ ஒரு கத்திரிக்காடா, நான் எப்பவுமே இங்க வந்தா நம்ம கத்திரிக்காவை மறந்துடுவோம். இது ஒரு பச்சை கத்திரிக்காய் இருக்கு, கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
ம்.
வேற எங்கன்னா இருக்கான்னு குனிஞ்சு பார்க்கணும். இல்லடா. அப்புறம் வேற என்ன காய் இருக்குடா? பாகற்காய் எடுத்துட்டு, பாகற்காய் வேற எங்கன்னா இருக்கா?
ம். இதோ இங்கெல்லாம் மொட்டு தான் நிறைய வச்சிருக்கு.
இல்லைங்க, மொட்டு தான், பிஞ்சு. இது மொட்டு இல்ல, இது வந்து பிஞ்சு பூ.
பிஞ்சா? ஆ. பூனா மொட்டு சொல்லணும்.
ஆஹா, பூனா இந்த பூ வந்து மொட்டை மாறுறது, அது வேற. இதை எங்கன்னா இருக்கும், நான் காட்டுறேன் உங்ககிட்ட. எங்கடா இருக்கு?
இதோ இது.
ம் ஆ இதுதான் மொட்டுடா, புரியுதா?
ஓ சரி சரி. ஆ.
அதுதான் அந்த மொட்டு தான் பூவா இந்த மாதிரி பூக்குது நமக்கு பாகற்காய்.
ஓ ஓ.
எல்லா எல்லா செடியிலுமே இப்படி பூக்குதா.
ஆ.
அப்புறம் இது சின்ன பிஞ்சா இருக்கும் போதே உங்கள்கிட்ட காட்டுங்க. இது கொஞ்சம் வளர்ந்துருச்சானா சின்னதா இருக்கும் அந்த பிஞ்சு.
ம்.
இதுவும் பிஞ்சு தானா, இந்த பிஞ்சு தான் கொஞ்சம் பெருசா இருக்கு இதெல்லாம், புரியுதா?
ம். ம்.
இதுவும் அதே மாதிரிதான் தொங்குது. நம்ம அந்த கத்திரிக்காய் செடி மேல கூட ஏறி இருந்தது பாரு ஒரு பிஞ்சு.
ஆமா.
உம் அதெல்லாம் பிஞ்சுன்னு சொல்லுவோம், மொட்டுன்றது இந்த மாதிரி சொல்லுவோம். இப்ப புடலங்காய் கொடியும் நமக்கு அழகா ஏற ஆரம்பிச்சிருச்சு. கொடியில ஏறி போகுது புடலங்காயெல்லாம். அதுவும் இனிமே கொஞ்ச நாள்ல நமக்கு காய் கொடுக்க ஆரம்பிச்சிடும்.
ம்.
நானு என்ன பாக்குறேன்னா கோவக்காய் இருக்கான்னு திரும்ப தேடி பாக்குறேன், விட்டுட்டு போயிடக்கூடாதுன்ட்டு.
இதெல்லாம் குட்டி குட்டியா தான் இருக்குது.
ஆஹ் அது ஆமாண்டா குட்டியா இருக்குது. இப்போ நித்தியமல்லிலாம் அழகா பூத்து இருக்கு நம்ம வீட்டுல செடியில. இதெல்லாம் வந்து அப்புறம் பறிக்கலாம்.
ம்.
உம் வேற என்ன காய்டா நம்ம சொன்னோம்?
வேற அவர்க்கா இருக்கா?
ஆஹ் அவரைக்காய் இருக்குடா முக்கியமா, அதை மறந்துட்டோம். வாடா வாடா, டைம் ஆயிட்டு இருட்டுடுடா, ஓடிடலாம் எடுத்துக்க. இல்லை எடுத்து வச்சுட்டு வந்துடுறேன், அடிக்கிட்டு வந்துடுறேன். அம்மா இருந்தாங்கன்னா நமக்கு ஹெல்ப்.
ஆ சரி.
அம்மா இல்லைல்ல. இதெல்லாம் நான் அடுக்கிட்டு இருக்கேன்டா. அம்மா வந்து இல்லை, நம்மளே அடுக்கிக்கலாம். அடுக்கி வச்சிட்டா ஈஸியாக இருக்கணும். இப்போ இதெல்லாம் அடுக்கி வச்சிட்டோம். இப்போ அடுத்து வந்து நம்ம அவரைக்காய் எடுக்க போகலாம்டா.
ம் சரிங்க ஆண்டி.
ம் அழகா இருக்கு பாக்குறதுக்கு. பூ போறடா அந்த கொடியில எவ்வளவு வச்சிருக்கு. நமக்கு காய் வைக்காதுன்னு நினைச்ச சீசன் முடியுது அப்படின்ட்டுன்னு திரும்பவும் பூலாம் வைக்க ஆரம்பிச்சிருச்சுடா.
ஆமா.
அப்ப நமக்கு இன்னும் ஒரு வாரத்துல நிறைய காய் கிடைக்கும்டா அந்த கொடியில நமக்கு. இப்ப ஏன் நிறைய பிஞ்சு வச்சிருக்கு, பூ வச்சிருக்கு பாரு எல்லாமே. இதெல்லாம் ஒரு வாரம் பொத்து நம்ம காயாவே கிடைச்சிரும்.
ம்.
இன்னைக்கு என்ன கிழமை நமக்கு? தேர்ஸ்டேவா, வியாழக்கிழமையா?
வியாழக்கிழமை.
அடுத்த வியாழன் வெளியெல்லாம் நமக்கு நிறைய அவரைக்காய் அந்த கொடியில இருந்து எடுப்போம்டா.
ம்.
பா பாருடா வச்சிடுச்சு, நான் வைக்காதுன்னு நினைச்சேன், கொடுத்துட்டாங்கடா. இருடா இருக்கு. இதுல வந்து தோ கொத்தா இருக்கு பாருடா, எங்க கீழே இருக்கு பாரு.
ஆமா.
உம் தெரியுதா?
தெரியுது.
இரு அப்படி இடத்துல அந்த கொத்து சூப்பரா இருக்கு பாரு.
ம்.
அவரைக்காய் அதே மாதிரி அப்படியே கட் பண்ணக்கூடாது.
ம்.
ஏன்னா இப்படி எடுத்தோம்னா தான் திரும்பவும் அதுல மொட்டு வச்சு நமக்கு பூ பூத்து காய் கொடுக்கும். ஒவ்வொருத்தர் என்ன பண்றாங்க, அவரைக்காய் என்ன பண்ணுவாங்க, கொத்தா கட் பண்றேன்னு இப்படி கட் பண்ணிடுவாங்க.
ம்.
அப்படி பண்ணக்கூடாது.
ஓகே.
ஒவ்வொன்றா தான் நம்ம எடுத்து இது பண்ணணும்.
ஆ.
இல்லைன்னா அது என்ன ஆகும்னா திரும்ப மொட்டு வைக்காது அந்த இடத்துல நமக்கு.
ம். ஆ இதோ இங்க உள்ளலாம் இருக்குது.
அவரைச்சி கொடியில எங்க இருக்கு?
இதோ
ஆ இதோ இருக்குடா, கரெக்ட். இதோ ஒன்று இருக்கு. தர்ஷினி நீயே பார்த்து சொல்லுடா, ஆண்டி தேடிட்டு இருக்கேன். எங்கடா மீதி எங்கடா இருக்கு? மேல இருக்கா பாருடா.
இதோ இதுல இதோ இருக்கே.
ஆ சூப்பர்டா, எப்படி இருக்கு பாரு, அழகா பச்சை பசேல்னு.
அந்த பக்கம் இருக்கு.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எங்க கொடியில வந்து திரும்ப காய் கொடுக்குமோ கொடுக்காதோன்னு நினைச்சு நிறைய பூ வச்சிருக்கு, காயும் இவ்வளவு கொடுத்துருக்குங்க. ஆச்சரியமா இருக்கு. அடுத்த வாரம்லாம் திரும்ப நாங்க அவரைக்காய் நிறைய எடுப்போங்க. ஏன்னா பூ நிறைய வச்சிருக்கும் போதே நமக்கு தெரிஞ்சிருச்சு காய் நிறைய வைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு.
ம். பூ நிறைய வச்சு. ஆ.
ஒரு பிஞ்சு இருக்கிற இது எடுத்துக்கோங்க. இப்ப செடி அவரையிலயும் இருக்குண்டா நமக்கு, அதை போய் எடுத்துட்டு வந்துடலாம்டா.
ம். ம்.
இன்னும் வேற எங்கன்னா இருக்கா பாத்துக்கலாம்.
அது அப்புறமா பார்த்து எடுத்துக்கலாம்.
ம் எடுத்துக்கலாம். சரி எடுத்துக்கலாம். வாடா செடி அவரையில போய். ம் திரும்பவும் பூ வச்சிருக்கு பாருடா. அதை பாருடா அதிசயத்தை.
ம்.
இது எத்தனை மாசத்து செடின்னு சொன்னேன், இன்னும் கொடுத்துட்டு இருக்கு. ஆறு மாசத்து மேலையா காய் கொடுத்துட்டே இருக்கு இந்த அவரைக்காய் செடியில. செடி அவரை நான் செடி அவரை இப்போ விதை வந்துருச்சுடா, முளைச்சு வந்துருச்சு நமக்கு.
ம்.
இன்னும் ஒரு நாற்பது நாள்ல அது நமக்கு காய் கொடுக்க ஆரம்பிக்கும். இதெல்லாம் ஓஞ்ச உடனே என்ன ஆகும், அதுல நிறைய நமக்கு காய் வந்துரும் செடி அவரையில. வேற எங்கன்னா இருக்கடா நம்ம தெரியாம விட்டுற போறோம் ஆண்டி.
இதோ இதோ அங்க இருக்கு உள்ள.
ஆ பத்தியா ஆண்டி கண்ணு தெரியலையோ, ஐயோ. ம் இதெல்லாம் பிஞ்சு திரும்ப இதுலயும் இருக்குண்டா. அடுத்த வாரம் நம்ம பார்க்கும் போது இது நாலஞ்சு காய் நமக்கு கொடுத்துட்டே தான் இருக்கு.
ம்.
பரவாயில்லையே. தர்ஷினி இங்க பாருடா, பிஞ்சுலாம் எவ்வளவு நீட் நீட்டா இருக்குன்னு. நம்ம நாலு நாளைக்கு இன்னும் சின்னதா பார்த்தோம் இல்லையா, இங்க பாரு ரெண்டு பிஞ்சு வச்சிருக்கு திரும்ப பூல.
ஆ. ஆ. ஆ.
எல்லாமே பாலினேஷன் நடக்குதுடா நமக்கு. அப்போ நம்ம தோட்டத்துல நல்லா பட்டாம்பூச்சிலாம் வருது போல இருக்கு நிறைய. ஆஹ் இது ஒரு இதோ ஒரு பிஞ்சு, அங்க ஒண்ணு இருக்கு பாரு, தெரியுதா? அதுவும் நல்லா நீட்டாயிடுச்சு.
ம். ஆமா ஆண்டி.
ஆஹ் அப்புறம் இன்னும் ஒண்ணு எங்கேயோ பார்த்தேன்டா, அங்க ஒண்ணு இங்க ஒண்ணுன்ற மாதிரி.
இதோ இங்க இதுல ஒண்ணு.
இதை பாருடா, தோ செமடா. ஆஹ் ஆஹ்
முந்தா நேத்து தான் என்னமோ அஞ்சு முருங்கா எடுத்தோம்ல.
முன்ன ஆமா நாலு நாளைக்கு முன்னாடி தானே அஞ்சு முருங்கைக்காய் எடுத்தோம். இது எப்படி நமக்கு திரும்பவும் ஒரு ஃபைவ் டேஸ்ல இதெல்லாம் முத்திடும்டா நமக்கு, எடுத்துடலாம்டா.
ஆ. ஆ.
பிஞ்சு விட்டுருக்குடா திரும்ப, அதுதான் அதிசயம். இதோ இதோ ஒரு பிஞ்சு இருக்கு.
ம்.
நிறைய அந்த பூக்கள் இருக்கு இல்லையா, நல்லா பிஞ்சா மாறுது.
ம்.
இதை வந்து நான் அதனாலே என்ன பண்ணிட்டேன்னா கீரை எடுக்க மாட்டேன் இந்த செடியில வந்து முருங்கை மரத்துல காய்க்காக விட்டுட்டேன்.
ம்.
கீரைக்குன்னு என்னன்னா கீரைக்குன்னு ஒரு தனி மரம் வச்சிருப்பேன், இது வந்து கீரைக்குன்னு விட்டுருப்பேன். இதுல மட்டும்தான் நான் வந்து ஆண்டி வந்து முருங்கைக்கீரை உடைச்சிப்பேன் பொரியல் பண்றதுக்கு, கீரை கடையிறதுக்கெல்லாம்.
ம்.
இந்த மரத்தை எப்பவுமே வந்து எதுக்கு காய்க்காக விட்டுருக்கேன்.
ம்.
ஏன்னா நிறைய உடச்சு உடச்சு எடுத்துட்டோம்னா நம்ம காய் கிடைக்காது இல்லையா, அதனால நான் தனித்தனி மூணு முருங்கை மரம் வளர்ப்பேன் மாடி தோட்டத்திலே.
ம்.
ம் நம்ம வீட்டு, அதாவது நம்ம வந்து நம்ம தலைமை நாங்கெல்லாம் தான் இப்படி சாப்பிட்டோம் உரங்க கெமிக்கலோட. இப்ப அடுத்து வர ஜென்ரேஷன் நீங்களா இருக்கீங்க இல்லையா, நீங்களாம் வந்து ஆர்கானிக்கா சாப்பிடணுன்றதுக்காக ஆண்டி என்ன பண்றேன், இதெல்லாம் வந்து நான் வச்சதுக்கான ரீசனை சொல்லிட்டு மத்தவங்களையும் இதே மாதிரி வளர்க்க சொல்றேன்.
ஆ.
மாடியில நீலாம் கூட என்ன பண்ணணும், வீட்டுல ஒரு நாலு தொட்டியாவது வளர்க்கணும் அண்ணனுக்காகவும்.
செடி வளர்த்தணும்.
இப்ப நீயும் இருக்கிற இல்லையா என்ன கூட ஆண்டி கூட, அப்ப நீயும் இந்த மாதிரி காய்கறி எல்லாம் சாப்பிடலாம்.
ம்.
நம்ம கூட நம்ம எல்லாருமே கெமிக்கல் இல்லாத காய்கறி காய்கறி ஆர்கானிக்கா ஆர்கானிக் காய்கறின்னு சொல்றோம். அவ்வளவுதான்டா.
ஆச்சரியம்டா முருங்காய். அதுவும் இந்த முருங்கைக்காயை பார்த்து தான்டா ஆண்டிக்கு ஆசையா இருக்கு. எவ்வளவு நீட்டு இருக்குடா. இத போய் நானும் ஒரு காலத்துல, அதாவது ஒரு ஃபோர் இயர்ஸ்க்கு முன்னாடிலாம் இந்த முருங்கைக்காய்க்கெல்லாம் கிடையாது. சீசன் டைம்ல தான் கிடைக்கும் எனக்கு. நமக்கு எப்பவுமே இப்ப சீசன் இல்லைனாலும் நம்ம நமக்கு வந்து இந்த முருங்கைக்காயெல்லாம் நிறைய வைக்குது பாரு நம்ம மாடி தோட்டத்துல.
ம்.
நம்மளே வளர்த்து நம்மளே காய்கறியை எடுத்துக்கிறோம். தற்சார்பு வாழ்க்கைக்கு நம்ம மாறிடுறோம். கரெக்டாடா?
ம்.
அடுத்து என்னடா பண்ணலாம்?
தக்காளிலாம் வச்சிருக்கேன் நீங்க.
தக்காளி. ஆமாடா வரேன். தக்காளி எல்லாம் இந்த பாருடா, அந்த தக்காளி செடி வந்து நம்ம விதைக்காக விட்டோம் இல்லையா, கடைசியில இதுலயே பூ பூத்து காய வச்சிருச்சுடா.
ஆ.
இந்த பிஞ்சில வச்சிருக்கு பாத்தியா, இந்த சின்ன தொட்டி நைன் இன்ச் பாட்லயே வச்சிருக்கு.
ஆமா ஆண்டி.
சரி, என்ன வர வரைக்கும் வரட்டும்னு விட்டுட்டேன் ஆண்டி. இப்ப நம்ம அந்த அவரைக்காய் விதை போட்டோம் இல்லையா, அது முளைச்சு வந்துருச்சு பாரு.
ம். ஆ.
நாலு நாலு நாளைக்கு முன்னாடி தான் அந்த விதை போட்டு அழகா அவரை செடி வந்திருக்கு. இது வந்து ஒரு பத்து நாள் ஆன பிறகு நல்லா வளர்ந்த பிறகு பெரிய தொட்டில மண் கலவை பண்ணி என்ன பண்ணணும்னா அதுல வச்சிடணும்.
ம். ம்.
ஒரு தொட்டிக்கு ஒரு செடி தான் வைக்கணும்.
ம்.
அப்பதான் வந்து நமக்கு காய் நிறைய கிடைக்கும். தக்காளி எல்லாம் பாரு எவ்வளவு அழகா இருக்கு, கொத்து கொத்து கொத்தா. இது சில பேர் வந்து நம்ம வந்து பழுக்கட்டோம்னு பார்ப்போம். சில பேர் காயாவே எடுத்து இது மாதிரி பண்ணுவாங்கடா, அது மசியல் மாதிரி பண்ணி சாப்பிடுவாங்க. தக்காளிலே காய் தக்காளி செஞ்சு சாப்பிடுவாங்க.
ம்.
ஆமா, நான் மார்க்கெட்டுக்கு போனா கேட்பேன், எல்லாரும் காய் தக்காளி வாங்கிட்டு போவாங்க, நீங்க எதுக்கு இங்க இதெல்லாம் வாங்கிட்டு போறீங்கன்னா இதுல நாங்க தொக்கு மாதிரி பண்ணுவோம் அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
இந்த இது தாண்டா, இந்த செடியில மட்டும் இந்த தக்காளி கடியில இந்த நோய் வந்திருக்குடா. இதுக்கு என்ன காரணம்னா கால்சியம் சத்து கிடைக்கல, சுண்ணாம்பு சத்து. இதுக்கு என்ன பண்ணணும்னா நான் சுண்ணாம்பு வாங்கி வந்து கரைச்சி ஊத்தணும், இல்லைன்னா போன் மில் போடணும், இல்லைன்னா சாம்பல். நம்ம ஊர்ல எல்லாம் சாம்பல் இருக்கும் இல்லையா, அடுப்பு எரிய விடுவாங்கல்ல அந்த வரட்டி, அந்த சாம்பல்லாம் கொடுத்தோம்னா அந்த மாதிரி நோய் வராது தக்காளி செடிக்கு.
ம்.
அந்த ஒரு செடியில மட்டும் அந்த மாதிரி வந்திருக்கு. நான் அதை பறிச்சிடுவேன், ஏன்னா மற்ற செடிக்கெல்லாம் பரவக்கூடாதுன்னு. இதெல்லாம் பாரு எவ்வளவு அழகா இருக்கு கொத்து கொத்தா.
ம். ஆமா ஆண்டி.
உம் நம்ம கைக்கு வரணும் அப்படியே ரெட்டா, என்ன சொல்லுவோம், தக்காளி பழ கலர்ல சொல்லுவோம்ல, அதனோட கலர்ல வரணும் அழகா. இதெல்லாம் பூலாம் நிறைய வச்சிருக்குடா.
வந்துரும் ஆண்டி.
ஓகேடா, அடுத்து என்ன இருக்குன்னு பாத்துக்கலாம்டா, மறந்துட போறோம்.
ம்.
பத் கோவக்காய் எடுத்துட்டோம், வெண்டைக்காய்லாம் எடுத்துட்டோம். இது பீர்க்கங்காய் வந்து பெண் பூ இருக்கான்னு பாத்துக்கிறேன்டா. இதோ இருக்குடா, ஒரு ஒரு பெண் பூவை பாலினேஷன் பண்ணிட்டு போயிடலாம்டா.
ம். ம்.
எது ஆண் பூ? இது வந்து இது வந்து ஆண் பூ.
ஆ.
பின்னாடி வந்து காயெல்லாம் இருக்காது, பிஞ்சு இருக்காது, பார்த்தாலே தெரியும்.
ம்.
நிறைய பேருக்கு இந்த சந்தேகம் இருக்கு. இதை வந்து நான் இப்படி எடுத்துட்டு இந்த இதனோட இதழெல்லாம் இப்படி எடுத்துட்டு, ஏன்னா இப்போ வண்டுலாம் வராது நம்ம மாடிக்கு இந்த டைம்ல தேனீக்கெல்லாம்.
ம்.
இப்போ பெண் பூ பூத்திருக்கு பாரு, பிஞ்சோட அந்த காயோடவே இருக்கும். தெரியுதா? ஆ தெரியுதா காயோட?
ஆமா ஆண்டி. ஆ.
ஆ அது இந்த மகரந்தத்தை எடுத்து போய் அந்த பெண் பூவோட மகரந்தத்துல டச் பண்ணணும், அவ்வளவுதான். உள்ள கரெக்டா டச் பண்ணிட்டோம்னா இது அப்படியே நமக்கு காயா மாறி வரும்டா.
ம். ம்.
பீர்க்கங்காயில மட்டும், பீர்க்கங்காயின்னு இல்லை, மற்ற சொரக்காய் பூசணிக்காயெல்லாம் கூட மாடி தோட்டத்தில் சரியா வரலன்னா இந்த மாதிரி நம்ம ஹேண்ட் பாலினேஷன், அதாவது நம்மளே பாலினேஷன் மகரந்த சேர்க்கை பண்ணிக்கலாம்.
ம்.
பெரும்பாலும் பண்ணிக்கலாம். ஆனால் நமக்கு வந்து பீர்க்கங்காய் மட்டும்தான் வராது, மற்ற காயெல்லாம் அதுவாக நமக்கு பாலினேஷன் ஆகிடும். இதை மட்டும்தான் நான் வந்து பண்ணி விடுவேன் ஈவினிங் ஆனால் நைட்டில்.
ம்.
இது ஒரு காய் நமக்கு எப்படியும் ஒரு ஒரு வாரத்தில் ஒரு பீர்க்கங்காய் கிடச்சிரும்.
ம்.
நிறைய வைக்க இனிமேல் பெண் பூ வைக்க ஆரம்பிச்சிடும். ஆண் பூ வந்துடுச்சு ஃபுல்லாக புது கொடியில், பெண் பூலாம் இனிமேல் வைக்க ஆரம்பிச்சிடும்.
ம். ம். சரிங்க.
தர்ஷினி, இப்போ நம்ம வந்து பச்சை மிளகாய் பறிச்சுக்கலாம்டா.
ம். சரிங்க ஆண்டி.
இது எத்தனை இருக்கு பாருக்கு. வாவ், ஆ செமையா இருக்குடா.
செம்மையா இருக்கு.
சின்னதாக இருந்தால் கூட பறிச்சு இருப்பேன். இது காரமாக தான் இருக்குது, அதனால நமக்கு பிரச்சனை இல்லை.
ம்.
ஏன்னா ஆண்டிக்கே கடையில் வாங்கக்கூடாது பெரும்பாலும் இதெல்லாம். அதனால வந்து சின்னதாக இருந்தால் கூட பறித்து பறித்து எடுத்துருவேன்.
ம்.
ம் ரொம்ப முத்துட்டெல்லாம் வெயிட் பண்ண மாட்டேன். ஒரு சட்னிக்கெலாம் ஒரு அவசரத்துக்கு அந்த டைமுக்கு என்னால் மாடிக்கு வர முடியாது இல்லையா, அது தெரியுதா?
ம்.
அதை வந்து இப்போயே நம்ம எடுத்துகிட்டு போயிட்டு வச்சுக்க வேண்டியதுதான். ஆனால் வாடவே வாடாதுடா, இதெல்லாம் வதங்காது சீக்கிரத்தில், நல்லா இருக்கும், ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். வெளியிலேயே வச்சா போதும், ஃப்ரிட்ஜில் வைக்கணும்லாம் அவசியம் இல்லை.
ம்.
வெளியில் வச்சாலே நமக்கு காம்பு எடுத்துட்டு வெளியில் வச்சோம்னாலே இது வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அந்த பச்சை மிளகாய் வேறு இது பெருசாக இருக்குது. ஒரு கை பச்சை மிளகாய் பறிச்சுட்டோம்டா. இதோ ஒன்று இருக்குது, இங்கே இருக்குடா. இந்த உள்ள எங்கன்னா இருக்கான்னு பார்த்துக்கிறேன். இதோ ஒன்று இருக்கு பாரு. இந்த வாரத்துக்கு போதும்டா ஆண்டிக்கு பச்சை மிளகாய்.
ம்.
அப்புறம் நம்ம நெக்ஸ்ட் வீக் வந்து வீடியோ போடும்போது திரும்ப பறிச்சுக்கலாம். அப்புறம் ஒரு அதிசயம் கா காட்டவே இல்லடா.
என்ன?
நம்ம தோ இதுல வந்து காய் வச்சிருக்கடா, பிஞ்சு பிடிச்சிருக்குடா. வா காட்டு.
எந்த செடியில ஆண்டி?
கொய்யா மரத்துல இனிமே சீசன் இல்லையா நமக்கு, ரெண்டு பிஞ்சு வச்சிருக்கடா.
ஆ.
இங்க வாங்க. போன வருஷம் நிறைய கொய்யா எடுத்த ஞாபகம் இருக்கா அந்த மரத்துல?
ஆ.
நான் ஊருக்கு பண்ணா கூட நீங்களா சாப்பிட்டீங்களா ஞாபகம் இல்லையா? இதுல தான் இதுல தானே வச்சது நமக்கு.
ஆ, ஞாபகம் இருக்கு ஆண்டி.
இருடா இங்க பார்த்தேன்டா, அது இருக்கு. இரு அம்மாடி, இது தெரியுதா பாருடா பிஞ்சு. வீடியோல கவர் ஆகுதா?
ஆமா. ஆ, ரெண்டு தெரியுது.
ஆ ரெண்டு பிஞ்சு வச்சிருக்கடா. இன்னைக்கு காலையில தான் தண்ணி ஊத்தும் போது பார்த்தேன்.
ஆ.
பரவாயில்ல, நம்ம தோட்டத்துல கொய்யா வர ஆரம்பிச்சிருச்சு. கொய்யா வந்து நம்ம இதுலயே பறிச்சுக்கலாம்.
ம்.
நிறைய வைக்கும் நமக்கு வச்சதுன்னா என்ன, போன முறை ஒரு முப்பது நாற்பது காய்க்கு அப்பப்ப வந்துகிட்டே இருந்தது பூ வச்சு வச்சு. இப்ப சுண்டைக்காய் இருக்கு, பறிக்கலாமா இல்ல
ம். பறிச்சிடலாம்.
பறிச்சிடலாமா?
ம்.
சரி சுண்டைக்காவை அப்படியே பறிச்சிடலாம் நம்ம. எங்கடா இப்பதான் பார்த்தேன். இதெல்லாம் யாரும் இதெல்லாம் பூ வச்சிருக்கு. இருடா அப்படியே அங்கங்க இருக்கிறதெல்லாம் எடுத்துறேன் டக்கு டக்குன்னு.
ம். சரி.
கொத்தா இருந்துச்சுடா. ஆ அது இது கிளையெல்லாம் உள்ள அந்த பக்கம் வெளி பக்கமா இருக்கா, அதனால பறிக்கிறதே கஷ்டமா இருக்கு நமக்கு.
ஆ.
இந்த பாரு எப்படி எடுத்துட்டு வந்து பறிக்கிறதா இருக்கு பாரு நம்ம. ம் ம் இதை அப்படியே எடுத்துடலாம் நம்ம.
ஆ, தெரியுது ஆண்டி.
சுண்டைக்காய் வந்து ரொம்ப நல்லதுன்னு சொல்வேன்ல.
ம்.
இதுல இரும்பு சத்து அதிகம், ஹீமோகுளோபின் இல்லாதவங்களாம் இதை நிறைய ச எடுத்துக்கலாம். சுண்டைக்காய் அது பச்சை சுண்டைக்காய் வந்து ரொம்ப நல்லது. வத்தல் போட்டும் நம்ம வச்சுக்கலாம்.
ம்.
இருந்தாலும் ஆன்ட்டி வந்து பச்சையாவே தான் இதை வந்து பருப்பு போட்டு கடைஞ்சி டிஃபனுக்கும் நல்லா இருக்கும், சாதத்துக்கும் நல்லா இருக்கும்.
ம்.
ஒரு உருளைக்கிழங்கு வாழைக்காயோ ஃப்ரை பண்ணிட்டு சாப்பிடலாம், சூப்பரா இருக்கும்.
ம்.
நீ நான் ஒரு தடவை வச்சும் அது கூட கேட்டேன், இது என்ன ஆண்டி சூப்பரா செஞ்சிருக்கீங்க அப்படின்னு. பச்சை சுண்டைக்காய் மிளகு போட்டு தாளிச்சு வச்சிருந்தேன் இல்லையா, இட்லி தோசைக்கெல்லாம் நல்லா இருக்கும்.
ம். ஆமா.
இருடா, இது ஒரு தட்டு எடுத்துட்டு வர மறந்துட்டு மேடம், பறிச்சு வைக்கணும். இருடா, அப்படியே இரு லைன்ல இரு.
ஆ.
இப்போ இந்த சுண்டக்காய் மரத்துல இன்னொரு சுண்டக்காய் மரம் இருக்கு எங்க வீட்டுல. அதுல இருந்து காய் பறிக்கிறோங்க. சுண்டைக்காயை கொத்து கொத்தா வச்சிருக்கு. இதுவும் பூவும் வச்சிருக்குங்க, நிறைய பூ வச்சிருக்கு. இது பாருங்க, சின்ன சின்ன பிஞ்சும் வச்சிருக்குங்க. பூலாம் பூ நிறைய திரும்பவும் எங்களுக்கு நிறைய கிடைக்கும். நான் இப்ப பறிச்சுட்டு காட்டுறேங்க. அந்த சுண்டைக்காயெல்லாம் உள்ள உள்ள இருக்கு, கையை உள்ள விட்டு எடுக்கிறோம் நாங்க. நாங்க ரெண்டு பேர் மட்டும்தான் இருக்கோன்றதுனால நாங்களே பண்ணிடுறோம். பறிச்சுட்டு காட்டலாம்டா.
ம்.
இப்போ நம்ம கருவேப்பிலை உடைச்சிக்கலாம்டா.
ஆ சரிங்க ஆன்ட்டி.
இது உடைச்சி விட்டாதான் இதை வந்து கட் பண்ணிட்டு போயிடலாம் ஆண்டி. அப்பதான் வந்து என்ன ஆகும்னா திரும்ப துளிர் வச்சு நிறைய வந்து வைக்க ஆரம்பிச்சு வர.
ஆ.
இதெல்லாம் வச்சிருக்கு இல்லையா, இந்த பாரு கீழே பாரு எப்படி வந்துரு.
ம்.
ஏ வாசனையா இருக்கு, அழகா இருக்க பாக்குறதுக்கு துளிர்.
ம். நல்லா இருக்கு.
ஒரு கொத்து கறிவேப்பிலை கேட்டா அந்த கடையில என்ன ரூல்ஸ் எல்லாம் பேசுவாங்க நம்ம கிட்ட, கொடுக்க மாட்டாங்க. இல்லைங்க கருவேப்பிலை இல்லைங்க அப்படின்னு சொல்லுவாங்க. போதும்னு நினைக்கிறேன்டா, நம்ம வீட்டுக்கு இவ்வளவு போதும்டா.
ம். போதும்.
ம் அவ்வளவுதான்டா. அடுத்து நெக்ஸ்ட் ஒரு சர்ப்ரைஸா ஒண்ணு சொன்னோம் இல்லையா, அந்த பசுமையான கீரையை நம்ம பறிச்சுக்கிட்டு முடிச்சிட வேண்டியதுதான்.
ஆமா. ஆ. ஆ சரிங்க.
ம் முக்கியமானது அது. இப்போ கறிவேப்பிலையும் முக்கியம் நம்ம எடுத்துக்கிட்டோம்.
ம்.
கீரைலாம் விதை போட்டு வந்திருக்கடா, இருட்டாயிடுச்சு, இப்போ டைம் ஆயிடுச்சு, நமக்கு வெளிச்சமா தெரியாது.
ம்.
பசுமையானது என்ன சொன்னோம், பச்சை பசேல்னு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு.
பச்சை பசேல்லாம் கீரை.
அது வந்து மூலிகை வகையும் சார்ந்தது, கீரை வகையும் சார்ந்தது. வயிறு புண்ணு ஆற்றும், ஹீமோகுளோபின் அதிகம், விட்டமின் சி அதிகமா இருக்கும், அதுல தாதுக்கள்லாம் நிறைய நிறைஞ்சிருக்குன்னு சொன்னேன்.
ம்.
நம்ம வந்து டெய்லி பயன்படுத்துவோம் அது ஃபுட்டுல.
நீங்களே சொல்லிடுங்க ஆன்ட்டி என்னன்ட்டு.
உனக்கு தெரியும்டா என்னன்னு திங்க் பண்ண பாக்கலாம். நம்ம வந்து அடிக்கடி சட்னியாவும் செஞ்சு சாப்பிடலாம், துவையல் பண்ணி சாப்பிடலாம். வயிறு நிஜமா அல்சர் இருக்கிறவங்க இதை கண்டிப்பா எடுத்துக்கணும். சில பேர் இது சாப்பாட்டுல ஒதுக்கி ஒதுக்கி வைப்பாங்க, இது எதுக்கு போடுற அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா வாசனையா இருக்கும். முக்கியமானது அது என்ன, செம வாசனையா. அது இல்லாம ஒரு சாம்பாரோ ஒரு புளிக்குழம்பு காரக்குழம்போ நிறைவடையாது சமையல்ல.
கருவேப்பிலையா?
கறிவேப்பிலை தான் எடுத்துட்டோமே, வேற என்ன?
கருவேப்பிலை எடுத்தேன். கருவேப்பிலை இல்லைன்னா கொத்தமல்லி.
ஆஹ் சூப்பர்.
கொத்தமல்லியா?
ஆமாண்டா, நம்ம மாடி தோட்டத்துல நம்ம கொத்தமல்லி எடுக்க போறோம்டா.
சூப்பர்.
செமையா வச்சிருக்கு பாருடா நாட்டு கொத்தமல்லி.
ம். ம்.
இதுதாங்க நாங்க சொன்ன பசுமையான கீரை.
ம்.
எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. அப்படியே கிட்ட வந்தோம்னாலே வாசம் அவ்வளவு வாசனை வருதுங்க.
சொன்ன மாதிரி இது இல்லாம நமக்கு சாப்பாடு வந்து நிறைவடையாதுங்க. இது வந்து துவையல், அதாவது என்ன சொல்வோம், கடு உளுத்தம்பருப்பு, பச்சை மிளகா இல்லைன்னா வர மிளகா எண்ணெயில வறுத்துட்டு புளி கொஞ்சம் தேங்காய் கொஞ்சம் எல்லாமே எண்ணெயில வ வறுத்துட்டு இந்த கொத்தமல்லி ஆடி கட் பண்ணி போட்டு வதக்கி சட்னி அரைச்சி சாப்பிட்டோம்னா அப்படி இருக்கும்டா டேஸ்ட்.
கண்டிப்பா ஆன்ட்டி.
இப்ப மொத்தத்தையும் பறிச்சுட்டு காட்டலாம்டா.
ம் சரி. ஆ.
நிறைய பேர் கொத்தமல்லி சட்னி, அப்புறம் நான் வந்து எனக்கு தெரிஞ்சவங்க கூட கேட்டாங்க, நீங்க எப்படி செய்றீங்க கொத்தமல்லி சட்னி அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி தான் செய்வேன்.
ம். அப்ப ரெசிபி போட்டு விட்டுடலாம்.
ஆ சரிடா, ஓகேடா, இது போட்டலாம்.
இது. ஆ.
இந்த பாரு அழகா வருது பாருடா, எடுக்க எடுக்க நம்மளது நீட் நீட்டா இருக்காது. இது வந்து நல்ல நாட்டு கொத்தமல்லியா, அதெல்லாம் குட்டியா தான் வளரும்.
ஆ ஆ.
இப்ப அடுத்து நம்ம போட்டோம், வெயில் காலத்துல தான் இதெல்லாம் நல்லா வரும்.
ம்.
மழை காலத்துல விதைய போட்டு போட்டு ஆன்ட்டி மழையில எல்லாம் அடிச்சிட்டு போயிடுச்சு.
ம்.
அதாவது என்னன்னா வளராது, மண்ணு வந்து ஒரு மாதிரி ஆயிடுது இல்ல, அதனால.
ஆ. ஆ. கை நெறைய இருக்கு.
இங்க பாருங்க கொத்தமல்லி நாங்க கரெக்டா கை நிறைய ஒரு கட்டு எடுத்துட்டோங்க. இப்போ திரும்ப இன்னொரு தொட்டில இருக்குங்க, நாங்க அதையும் எடுத்துக்கிறோம் கொத்தமல்லி. இது பாருடா செமையா இருக்குடா, அப்படி பறிக்கும் போதே வாசனை தூக்குதுடா ஆண்டிக்கு. அடுத்து வந்து ஆனா இந்த கொத்தமல்லி இதை எடுத்துட்டோம்னா இந்த மண்ணுல கொத்தமல்லியே போடக்கூடாதுடா, ஏன்னா சத்து ஃபுல்லா இழுத்துருச்சு இல்லையா அந்த மண்ணுல இருந்த சத்துலாம். அப்ப வேற கீரைங்க தான் நம்ம போடணும்.
ஆ. இப்ப இது திரும்பி வளராதா கொத்தமல்லி?
ஆஹா திரும்பி கட் பண்ணாலும் வ வளராதுடா.
ஆ.
ஒரு மாடி தோட்டத்துல கூட பார்த்தேன், அவங்க கூட பாவம் கட் பண்ணி கட் பண்ணி பார்த்தாங்க வளரலன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. வேரோட தான்டா எடுக்கணும். கடையில கூட பாத்திருக்கியா, வேரோட தான் எடுத்து நம்ம கொடுத்துருப்பாங்க.
ஆமா. ஆ.
திரும்ப தான் நம்ம போடணும் கொத்தமல்லி. ஆனா கொத்தமல்லி போட்டு எடுக்கிறதுக்கு கரெக்டா டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ் ஆகும்டா. ஒரு வாரம் ஆகும் முளைக்கிறதுக்கு, செவன் டேஸ் எயிட் டேஸ் ஆயிடும்.
ம். ம்.
ஆனா முளைச்சிடுச்சுன்னா கடகடன்னு வளர்ந்துரும்டா. ஆனா மழை வந்து என்ன சொல்றது, தண்ணி தேங்காம பாத்துக்கணும்.
ம்.
ஆனா ஈரப்பதத்தோடவும் இந்த மண்ணு பத்தியா நம்மளது லூசா இருக்கு பாரு, அப்படி ஈரப்பதத்தோட இருக்கணும், லூசாவும் இருக்கணும் மண்ணு வந்து.
ம்.
இப்போ இன்னொரு கட்டும் எடுத்துக்கிட்டேன்டா, செமையா இருக்கு பாரு.
ம். ம்.
ரெண்டு கட்டு கொத்தமல்லி. இதெல்லாம் நமக்கு கிடைக்கவே கிடைக்காது இவ்வளவு சுத்தமா நமக்கு மருந்து இல்லாம.
ம்.
பொன்னாங்கண்ணி கீரைலாம் இன்னொரு நாளைக்கு நம்ம எடுத்துக்கலாம்.
ம். சரிங்க ஆண்டி.
ம் ஓகேவா?
ம். ம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு எங்க பசுமையான மாடி தோட்டத்துல நாங்க பசுமையான காய்கறிகள் எல்லாம் எடுத்துட்டு வந்துட்டோங்க, அறுவடை பண்ணிட்டு வந்துட்டோம். அது என்னென்னு நான் சொல்லிடுறேங்க. ஃபர்ஸ்ட் வந்து பசுமையான காய்கறியில இருந்து ஆரம்பிக்கிறேங்க. கீரைங்க, கொத்தமல்லி, இதுதான் நான் உங்ககிட்ட ஃபர்ஸ்ட் சொன்னேன். எவ்வளவு கொத்தமல்லி நாங்க எடுத்துட்டு வந்திருக்கோம் பாருங்க. ரெண்டு கட்டு மூணு கட்டு இருக்குங்க இது அநேகமா. கொத்தமல்லி, கறிவேப்பிலை, சுண்டைக்காய், வெள்ளை பாகற்காய், கோவக்காய், வெண்டைக்காய், அவரைக்காய், பச்சை மிளகாய், கொத்தவரங்காய், அப்புறம் கத்திரிக்காயில வந்து நாங்க எட்டு வித கத்திரிக்காய் வந்து இன்னைக்கு நாங்க ஹார்வெஸ்ட் பண்ணிருக்கோங்க. பச்சை நீட்டு கத்திரி, இது செவந்தம்பாடி கத்திரிங்க, இதுல ஒரு அஞ்சு இருக்கு. அப்புறம் பிளாக் பியூட்டி, பவானி கத்திரிக்காய், கொத்து கத்திரிக்காயில ஒண்ணுங்க. அப்புறம் வந்து பச்சை குண்டு கத்திரி, வேலூர் முள்ளு கத்திரிக்காங்க, இதுல ரெண்டு எடுத்திருக்கோங்க. அப்புறம் வரி கத்திரிக்காய் எடுத்திருக்கோங்க.
மொத்தம் எட்டு வித கத்திரிக்காய் நான் உங்ககிட்ட சொல்லியிருப்பேன். அப்புறம் பூக்கள்லாம் அறுவடை பண்ணிக்கிட்டோங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். எங்களோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம Subscribe பண்ணுங்க. எல்லாரும் வீடியோவை பாக்குறீங்க, ஆனா எல்லாரும் Subscribe பண்ணிட்டு பாருங்க. நாங்க எவ்வளவு கஷ்டப்பட்டு மாடி தோட்டத்துல பயிர் செய்து அறுவடை செஞ்சு உங்ககிட்ட காட்டுறோம். வீட்டுல நீங்களும் இதே மாதிரி ஒரு நாலஞ்சு தொட்டியோ பத்து தொட்டியோ அவங்கவுங்க சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி வச்சு வளர்த்து பிள்ளைங்களுக்கு காய்கறிகளை வீட்லயே நீங்க செஞ்சு, அதாவது வளர்த்து காய்கறிகளை செஞ்சு கொடுங்க. Okay friends, bye.